Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய மனைவி பேரு பூஜா. அவள் பார்ப்பதற்கு மிகவும் 19 வயது பெண் போல் இருப்பாள். மிகவும் இளமையாக இருப்பாள். என்னுடைய மனைவி தினமும் என்னை பன்னீர் வாங்கி கொண்டு வர சொல்வாள். ஆனால் காலைக்குள் அவள் என்ன செய்வாள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவள் தினமும் சமைத்து சாப்பிடுவாள் என்றுதான் நினைத்தேன். தினமும் அவ்வளவு பன்னீர் வாங்கி கொண்டு வருவேன். ஆனால் அது எங்கே செல்வது என்று எனக்கு தெரியவில்லை. அதை கேட்டால் பூனை சாப்பிட்டு விட்டது என்று சொல்வாள். அவள் ஒரு நாள் இரவு 12 மணி இருக்கும். நான் தூங்கிவிட்டேன் என்று என் மனைவி நினைத்து கொண்டு வெளியே சென்றாள். நானும் அவள் பின்னாலே சென்றேன். அவள் சமையலறையின் காட்சியை கண்டு என்னுடைய உயிரை பிரிந்து போனது போல் இருந்தது. என் பெயர் கணேஷ். நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது என் தந்தை இறந்து விட்டார். எனக்கு வயது இப்போ 25. என் அம்மா ஒரு நாள் என்னிடம் ஒரு விசித்திரமான விஷயத்தை சொன்னார். அதை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். என் அம்மா அவர் எனக்கு திருமணம் செய்து வைக்க விரும்புவதாகவும் எனக்காக ஒரு பெண்ணை தேட ஆரம்பித்து விட்டதாகவும் சொன்னார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் திடீரென்று கேட்டதால் நான் குழப்பத்தில் ஆழ்ந்து விட்டேன். ஏனென்றால் நான் திருமணத்திற்கு தயாராக இல்லை. நான் தூங்கிக் கொண்டே என் அம்மாவிடம் மறுப்பு தெரிவித்து எனக்கு சிறிது அவகாசம் வேண்டும் என்று கேட்டேன். அம்மா முதலில் சற்று கோபமடைந்தார். ஆனால் பிறகு என் பேச்சை கேட்டுக்கொண்டார். அம்மா அந்த பெண்ணை பற்றி என்னிடம் எதுவும் சொல்லாமல் நீ விரும்பும் பெண்ணை உனக்கு திருமணம் செய்து வைப்பேன் என்று மட்டும் என்னிடம் சொல்லி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாள் முழுவதும் இதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். இரவும் வந்தது. நான் என் அறையில் படுத்திருந்த போது என் தங்கை வேகமாக உள்ள வந்தாள். அவளுக்கு மூச்சு திணறிக் கொண்டிருந்தது. அவளது நிலையை பார்த்து நான் பயந்து போய், குட்டி என்னவாயிற்று என்று கேட்டேன். அவள் எனக்கு சொன்ன செய்தியை கேட்டு என் உயிரே போனது போல் இருந்தது. என் தங்கை அம்மாவின் உடல்நிலை திடீரென்று மிகவும் மோசமாகிவிட்டதண்ணா என்று சொன்னாள். நான் பயந்து போய் அவள் பின்னால் ஓடி அம்மாவின் அறைக்கு சென்றேன். அங்கே அம்மா தரையில் மயங்கி கிடந்தனர். இதை பார்த்தபோது எனக்கு அதிர்ச்சியில் காலடியில் இருந்த பூமியே விலகி போவது போல் இருந்தது. நான் அம்மாவை அழைத்து எழுப்ப முயன்றேன். ஆனால் அம்மா அமைதியாக இருந்தார். என்னுடைய அக்கா சீக்கிரமாக ஆம்புலன்ஸுக்கு அழைப்பு விடுத்தாள். சிறிது நேரத்தில் ஆம்புலன்ஸும் வந்துவிட்டது. நானும் அக்காவும் அம்மாவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம்.
மருத்துவர்கள் என் அம்மாவை பரிசோதித்து அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக தெரிவித்தனர். காலையில் என் அம்மாவின் உடல்நிலை கொஞ்சம் சரியானது. என் அம்மாவுக்கு மறுபடியும் மாரடைப்பு வரக்கூடும் என்பதால் அவருக்கு மன அழுத்தம் அல்லது தொந்தரவு கொடுக்கக்கூடாது என்று மருத்துவர் எங்களிடம் கூறினார். நாங்கள் அனைவரும் அம்மாவை கவனிக்க ஆரம்பித்தோம். திடீரென்று என் அம்மா தலையில் கை வைத்து, மகனே, என் வாழ்க்கை இன்னும் எவ்வளவு காலம் இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. என் நிலை சரியாகவில்லை, மிகவும் மோசமாக இருக்கின்றது. நான் இறப்பதற்கு முன் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றேன். உன்னை திருமணமானவனாக பார்த்த பின்னரே நான் நிம்மதியாக இறக்க விரும்புகின்றேன் என்றார். இப்பொழுது மறுக்க வாய்ப்பே இல்லை. நான் தலையசைத்தேன். பிறகு அம்மா, மகனே, நான் உன்னிடம் சொன்ன அதே பெண்ணை தான் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். நான் சம்மந்தம் தெரிவித்த பிறகு அன்று இரவு மருத்துவமனையில் எங்களை சந்திக்க ஒரு பெண் சுடிதார் அணிந்து கொண்டு வந்தாள். மருத்துவமனையிலேயே ஒரு வழக்கறிஞரை அழைத்து அவள் முன்னிலையில் எங்கள் இருவருக்கும் கோர்ட் மேரேஜ் பதிவு செய்யப்பட்டது. நாங்கள் இருவரும் சட்டப்படி திருமணம் செய்து கொண்டோம். பிறகு அம்மா என்னிடம், உன் மனைவியை வீட்டிற்கு அழைத்து கொண்டு போ, உன் தங்கை என்னுடன் மருத்துவமனையில் தங்குவாள் என்று கூறினார். திருமண செய்தியில் எனக்கு சந்தோஷம் இல்லை. ஆனால் என் மனைவியின் முகத்தை பார்க்க மிகவும் ஆவலுடன் இருந்தேன். என் தங்கை அம்மாவுடன் மருத்துவமனையில் தங்கிவிட்டாள். நாங்கள் வீட்டிற்கு வந்தோம். நான் அறைக்கு சென்றபோது என் மனைவி முகத்தை திருப்பிக் கொண்டு அமர்ந்திருந்தாள். நான் சிரித்து கொண்டே அவளது முகத்தை திருப்பினேன். அவளது முகத்தை பார்த்ததும் என் காலடியில் இருந்த பூமி விலகி போவது போல் தோன்றியது. என் முன் அமர்ந்திருந்த என் மனைவி என் வயதை விட சுமார் 5 வயது மூத்தவளாக இருந்தாள். நான் 25 உடைய இளைஞன், அவளுக்கு 30 வயது. அவள் நான் பார்த்து கொண்டே இருக்கும் அளவிற்கு அழகாக இல்லை, மோசமான தோற்றத்துடன் இல்லை, சாதாரணமாகத்தான் இருந்தாள். அவளது நிறம் சற்று கருமையாக இருந்தது. இதையெல்லாம் பார்த்து நான் பயந்து போய் உடனடியாக அறையை விட்டு வெளியேறிவிட்டேன். இரவு முழுவதும் நான் வீட்டிற்கு வெளியே தான் இருந்தேன். என்னுடைய தாய் ஏன் என்னுடன் இப்படி செய்தார்? இவ்வளவு சாதாரணமாக இருக்கும் ஒரு பெண்ணுடன் எனக்கு ஏன் திருமணம் செய்து வைத்தார் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். 2 நாட்களுக்கு பிறகு என் அம்மா மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு வந்து விட்டார். அம்மாவின் உடல்நிலை மோசமாக இருந்ததால் நான் என் அம்மாவின் மீது எந்த விதமான புகாரையும் தெரிவிக்கவில்லை. நான் வீட்டிற்கு வந்து சாதாரணமான கணவன் மனைவி போல் என் மனைவியுடன் வாழ ஆரம்பித்தேன்.
எனக்கு என் மனைவியை பிடிக்கவில்லை. ஆனால் அவள் மிகவும் நல்லவள். சில நாட்களிலே அவள் தன்னுடைய நடத்தையால் என் மனதை கவர்ந்து தொடங்கினாள். அவள் எனக்கு சரியான நேரத்திற்கு சமைத்து போடுவாள். நான் வீட்டிற்கு வந்தால் தண்ணீர் கொண்டு வருவாள். என் துணிகளை சரியான நேரத்திற்கு துவைத்து அதை இஸ்திரியும் போட்டு வைப்பாள். வீட்டின் வேலைகள் அனைத்தையும் சரியாகவே செய்தாள். என் அம்மாவையும் என் சகோதரியையும் கூட அவள் கவனித்துக் கொண்டாள். இப்பொழுது என் மனைவியை எனக்கு மெதுவாக பிடிக்க ஆரம்பித்தது. அவள் என்னை விட 5 வயது மூத்தவள் என்ற கோபம் எனக்குள் இருந்தது. நான் ஒருபோதும் அவளை ஒரு மனைவியின் கண்ணோட்டத்தில் பார்த்ததே இல்லை. ஆனால் அவள் என்னை கவனித்து கொண்ட விதம் எனக்கு பிடித்திருந்தது. ஆரம்பத்தில் நான் அவளிடம் கோபமாக பேசுவேன். இப்பொழுது திட்டிக் கொண்டே இருப்பேன். ஆனால் பின்னர் என் வார்த்தைகள் மெதுவாக அன்பாக மாறினர். எங்கள் திருமண பந்தத்தில் 2 மாதங்கள் கடந்து விட்டது. காலம் கடந்து கொண்டிருந்த ஒரு நாள் நான் தூங்கிக் கொண்டிருந்த போது அழுவும் சத்தம் கேட்டது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த சத்தம் ஒரு குளியல் அறையிலிருந்து வந்தது. இந்த நேரத்தில் யார் குளியல் அறையில் இருக்கின்றார்கள் என்று எனக்கு கவலையாக இருந்தது. நான் கதவை தட்டினேன். சிறிது நேரம் கழித்து என் மனைவி குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தாள். அதன் பிறகு நானும் இவள் ஏன் அழுகின்றாள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவளிடம், நீ உள்ளே அழுது கொண்டிருந்தாயா என்று கேட்டேன். அதற்கு அவள், இல்லை, நான் அழவில்லை, உங்களுக்கு ஏதோ தவறாக புரிகிறது என்றாள். ஆனால் அவள் அழுது கொண்டிருந்தாள் என்று நான் உறுதியாக நம்பினேன். இப்படி நாட்கள் சென்று கொண்டிருந்தனர். என் மனைவி அடிக்கடி அழுவதை பார்த்தேன். அவளிடம் அழுகைக்கான காரணத்தை கேட்டால் அவள் எதுவும் சொல்லாமல் நான் அழவில்லை என்று பொய் சொல்லுவாள். என் மனைவி ஏன் அழுகின்றாள் என்பது எனக்கு மிகவும் கவலையாகத்தான் இருந்தது. அதற்கான காரணத்தை நான் தெரிந்து கொள்ள விரும்பினேன். ஒரு நாள் நான் வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த பொழுது என் அக்கா என் மனைவியை திட்டுவதை பார்த்தேன். திட்டுவது மட்டுமல்ல, கன்னத்தில் அறையும் பார்த்தேன். இந்த சம்பவத்தை என் கண்களால் பார்த்தேன். அக்கா என் மனைவியை பார்த்து, நீ ஒரு துரதிருஷ்டசாலி, உன்னை போன்ற அசிங்கமான பெண்ணால் எங்கள் வீடு நாசமாகிவிட்டது. என் தம்பிக்கு இன்னும் அழகான பெண் கிடைத்திருப்பாளே என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். நான் உடனடியாக அக்காவை பார்த்து, அக்கா, நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இந்த திருமணத்தில் அவளுடைய தவறு என்ன இருக்கின்றது? பிறகு நான் என் மனைவியின் கையை பிடித்து அறைக்குள் அழைத்து வந்தேன். அதன் பிறகு இது அடிக்கடி நடக்க தொடங்கியது. என் அக்கா என் மனைவியை தொடர்ந்து திட்டிக் கொண்டே இருந்தாள். அப்பொழுதுதான் என் மனைவி ஏன் அழுகின்றாள் என்று எனக்கு தெரிந்தது. என் மனைவி மீது எனக்கு எப்போதும் கொஞ்சம் அன்பு வர தொடங்கியது. நான் அடிக்கடி என் சகோதரியிடம் என் மனைவிக்காக சண்டை போடுவேன். நான் என் சகோதரியிடம் என் மனைவிக்காக சண்டை போடும்போது அவர்கள் என் மனைவிக்கு எதிராக பேசி என் மனதை கெடுத்து விடுவார்கள். என் சகோதரிகள் என் மனைவியை பற்றி அப்படிப்பட்ட குறைபாடுகளை எல்லாம் சொன்னார்கள். அது எனக்கு என் மனைவி மீது கோபத்தை வரவழைக்கும். என் சகோதரிகள் சொல்வது உண்மையா அல்லது பொய்யா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அவர்களை நம்புவேன். இப்பொழுது என் அம்மாவும் என் மனைவிக்கு எதிராக என்னிடம் பேச தொடங்கியிருந்தார். அம்மா என் மனைவியின் குறைகளை சொன்னபோது என் மனைவியிடம் ஏதோ குறை இருக்கிறது என்று நான் நம்பினேன். அன்று இரவு நான் என் மனைவியை கடுமையாக திட்டினேன். நான் வருத்தப்பட்டேன். ஆனால் என்ன செய்வது? அம்மா புகார் செய்திருந்தார். அவள் அமைதியாக அமர்ந்து நான் திட்டியதை தாங்கிக் கொண்டிருந்தாள். நாட்கள் கடந்து கொண்டிருந்தன. என் மனைவிக்கு எதிரான என் சகோதரியின் புகார்கள் அதிகரிக்க தொடங்கின. நானும் இப்பொழுது என் மனைவியால் சலிப்படைந்திருந்தேன். நான் அவளிடம் மிக குறைவாகவே பேசுவேன். அவள் எனக்கு சாப்பாடு கொண்டு வந்தால் நான் வேண்டுமென்றே அதில் குறை கண்டுபிடித்து திட்டுவேன். அவள் எந்த வேலை செய்தாலும் நான் வீணாக கோபத்தில் கத்துவேன். வீட்டில் உள்ள அனைவரும் அவளால் சலிப்படைந்தனர். ஒரு நாள் என் அக்கா என்னிடம் வந்தாள். அவள் வந்து என்னிடம் சொன்ன விசித்திரமான விஷயத்தை கேட்டு எனக்கு மிகவும் கோபம் வந்தது. அக்கா என்னிடம் உன் மனைவியை விட்டுவிடு என்று சொன்னாள். இதை கேட்டவுடன் என் மனம் சற்று அலைந்தது. நான் அக்காவிடம் நான் எப்படி அப்படி செய்ய முடியும் என்று கேட்டேன். அக்கா அவள் அம்மாவிடம் பேசி சம்மதிக்க வைப்பாள் என்றும் எனக்கு அவளுடைய தோழியுடன் திருமணம் செய்து வைப்பாள் என்று சொன்னாள். பின்பு நானும் யோசித்து கொண்டே இருந்தேன். அதன் பிறகு என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. முதலில் நான் சம்மதிக்கவில்லை. அதன் பிறகு 3 நாட்களுக்கு பிறகு அக்கா அம்மாவிடம் கூட சம்மதம் வாங்கிவிட்டதாக என்னிடம் சொன்னாள். இப்பொழுது நான் சம்மதித்தேன். ஆனால் அவளை சும்மா விட்டுவிட்டு எப்படி செல்ல முடியும்? பின்னர் ஒரு நாள் என் மனைவி எனக்காக சமையல் செய்து கொண்டிருந்தாள். சாப்பாட்டில் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. உப்பு அதிகமாக இருப்பதை காரணம் காட்டி என் மனைவியை திட்ட வேண்டும் என்று அவளிடமிருந்து விவாகரத்து கேட்டதை பற்றியும் பேச வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். நான் அவளை திட்ட ஆரம்பித்தேன். ஆனால் நான் அவளை விட்டு பிரியும் விஷயத்தை சொன்னபோது என் மனைவியின் அழுகை மற்றும் அலறல் சத்தத்தை கேட்டு அங்கிருந்த மக்கள்கள் கூடிவிட்டனர். அவர்கள் காவல்துறைக்கும் அழைத்தனர். இப்படி என் மனைவியை விவாகரத்து செய்வதை நான் நிறுத்த வேண்டியதாயிற்று. நான் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டேன். பின்னர் காவல்துறையினர் இந்த விஷயத்தை தீர்த்து வைத்தனர். என் மனைவியும் என்னிடம் மன்னிப்பு கேட்டாள். அவளுடைய தவறு இல்லாவிட்டாலும் கூட அந்த நாட்களுக்கு பிறகு என் மனைவியை முற்றிலும் மாறிவிட்டாள்.
அவள் இப்போது எதுவும் பேசவில்லை. எப்போதுமே அமைதியாகவே இருப்பாள். இரவு நேரம் வந்தாலே என்னிடம் பன்னீர் வாங்கி வர சொல்வாள். அதை தவிர உணவுக்கு வேறு எதுவும் கேட்க மாட்டாள். நான் மிகவும் கவலைப்பட்டேன். நான் அவளுக்கு பன்னீர் வாங்கி வந்து கொடுத்தேன். நான் கடைக்காரரிடம் புத்தம் புதிய பன்னீர் வேண்டும் என்று சொல்லி புதிதாக வாங்கி வந்தேன். என் மனைவி அறையின் வெளியே நின்று எனக்காக காத்திருந்தாள். என்னை பார்த்ததும் அவளுடைய கண்கள் பிரகாசமடைந்தனர். அவள் என்னிடம் அந்த பன்னீர் பையை பிடுங்கிக் கொண்டாள். அன்று இரவும் எனக்காக பன்னீர் கொண்டு வர வேண்டுமே என்று அவள் சொன்னதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். நான் பயந்து போய் தினமும் இவ்வளவு பன்னீர் வாங்குகின்றாய், அதை என்ன செய்கின்றாய் என்று கேட்டபோது சற்று கோபமாக சொன்னதால் அவள் அமைதியாகி, இரவில் பூனை சாப்பிட்டு விட்டது, அதனால்தான் இன்று மீண்டும் பன்னீர் வாங்க சொன்னேன் என்றாள். நான் அவள் சொன்னதை ஏற்றுக்கொண்டு வேலைக்கு சென்றேன். அடுத்த நாள் நான் மீண்டும் என் மனைவிக்காக பன்னீரை வாங்கி கொண்டு வந்தேன். அதை அவளுடைய கையில் கொடுத்தேன். பின்னர் அறைக்கு வந்த பிறகு அடுத்த நாள் என் மனைவி மீண்டும் என்னிடம் தயவு செய்து இன்று இரவும் வாங்கி வாருங்கள் என்று கூறினாள். அதிர்ச்சியாக இருந்தது. நான் மீண்டும் நேற்று பன்னீர் கொண்டு வந்தேன், நீ அதை சமைக்கவே இல்லையே என்று கேட்டேன். அதற்கு அவள் பூனை சாப்பிட்டு விட்டது என்று சொன்னாள். நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். நான் கொண்டு வந்த பன்னீரை எப்படி ஒரு பூனையால் ஒரே இரவில் சாப்பிட முடியும்? ஒரு மனிதனை இரவு முழுவதும் சாப்பிட்டாலும் அவ்வளவு சாப்பிட முடியாது. அப்படியானால் பூனை எப்படி சாப்பிட முடியும்? இந்த கேள்வியை எனக்கு மிகவும் தொந்தரவு செய்ய தொடங்கியது. பன்னீர் எங்கே போகின்றது என்று நான் தெரிந்து கொள்ள விரும்பினேன். 2-3 முறை என் மனைவியிடம் இதை பற்றி கேட்டேன். ஆனால் அவள் எப்போதும் பூனை சாப்பிடுகின்றது என்று ஒரே வார்த்தையை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருந்தாள். நான் தொடர்ந்து தினமும் என் மனைவிக்கு பன்னீர் வாங்கி கொண்டு கொடுத்தேன். அந்த பன்னீர் மறைந்துவிடும். என் அம்மாவும் சகோதரிகளும் கூட உன் மனைவி பன்னீரை என்னதான் செய்கின்றாள் என்று கோபப்பட தொடங்கினார்கள். நான் சற்று கவலையுடன், அக்கா, எனக்கு தெரியவில்லை, அவள் தினமும் சாப்பிடுகின்றாள் என்றுதான் நினைத்தேன். ஆனால் பூனை சாப்பிட்டு விட்டது என்று சொன்னாள். என் அக்கா இந்த விஷயத்தை மனதில் கொண்டாள். அந்த பூனையின் மர்மத்தை கண்டுபிடிப்பது என்று அவள் உறுதி செய்தாள். என் அக்கா என் மனைவி மீது ஏதோ ஒரு விசித்திரமான சந்தேகம் கொண்டிருந்தாள். அவளை கவனிக்க தொடங்கினாள். இப்பொழுது எனக்கும் என் மனைவிக்கும் இடையே எல்லாம் நன்றாக இருக்க தொடங்கியது. நான் இப்பொழுது அவளை திட்டுவதே இல்லை. அவளை கவனித்துக் கொள்கின்றேன். மேலும் நான் மகிழ்ச்சியுடன் தினமும் இரவு அவளுக்கு பன்னீர் வாங்கி வந்து கொடுத்தேன். என் அம்மாவும் சகோதரிகளும் என் மனைவிக்கு எதிராக எதிராக இப்போது ஏதாவது சொன்னால் எனக்கு அது கவலை அளிக்கவில்லை. நான் அவர்கள் சொல்வதை எதையும் நம்பவில்லை. நான் திடீரென்று எப்படி மாறிவிட்டேன் என்று, கணவர் தன் மனைவிக்கு அடிமையாக எப்படி ஆகிவிட்டானே என்று என் சகோதரிகள் கூட ஆச்சரியப்பட்டார்கள். எனக்கு என்ன நடக்கின்றது என்று எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது என் மனைவி மீது எனக்கு சற்று பாசம் ஏற்பட்டிருந்தது. அவளுடன் இருப்பது, அவளுடன் நேரத்தை செலவிடுவது எனக்கு பிடிக்க தொடங்கியது. இப்படியே மேலும் மாதங்கள் கடந்து விட்டனர். என் மனைவி பற்றி என் பார்வை இப்பொழுது மாறத் தொடங்கியது. அவள் எழுந்தால் எனக்கு ஒரு 19 வயது பெண் போல் இளமையாக தெரிவாள். இப்பொழுது என் மனைவி எனக்கு மிகவும் அழகாக தெரிந்தாள். அவள் எங்கிருந்து வந்த தேவதை போல் இருந்தாள். நான் அந்த கண்கவர் அழகிய பெண்ணை திட்டியதற்கு மிகவும் ஆச்சரியப்பட்டேன். நான் என் மனைவியுடன் கடந்த காலத்திற்காக மன்னிப்பு கேட்டேன். ஒவ்வொரு நேரமும் என் மனைவியின் அருகில் இருக்க வேண்டும் என்று என் மனம் விரும்பியது. நான் ஒவ்வொரு நேரமும் அவளுடன் இருக்க விரும்புவது மட்டுமல்லாமல் இப்பொழுது அவளுக்கு சேவை செய்வதையும் விரும்பினேன். அவளுக்காக நான் சுமப்பேன். அவளுடைய எல்லா வேலைகளையும் செய்வேன். எந்த வேலையும் அவளை செய்ய விட மாட்டேன். இந்த செய்கையால் என் சகோதரிகளும் அம்மாவும் மிகவும் கோபமடைந்தனர். அவர்கள் என்னை கடுமையாக பேசினார்கள். நான் அவர்களிடம் சண்டையிட்டு என் மனைவியை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன் என்று சொன்னேன். என் அம்மா என் சிறு வயது சம்பவங்களை கூறி, உன் அப்பா 4 குழந்தைகளையும் இந்த உலகில் தனியாக விட்டு சென்ற போது அந்த நேரத்தை நினைவு கூர். நான் என் வேர்வையில் சம்பாதித்த பணத்தில் உங்களை வளர்த்தேன். இப்பொழுது நீ உன் மனைவிக்காக எங்களிடம் சண்டை போடுகின்றாய் என்று சொன்னார். நான், அம்மா, நீங்கள் சொன்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், ஆனால் என் மனைவிக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்க மாட்டான் என்று சொன்னேன். இப்பொழுது நான் என் மனைவியின் பல நல்ல நாட்களை கடந்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் என் அக்கா அந்த பன்னீர் ரகசியத்தை கண்டுபிடித்து விட்டாள். நான் இல்லாத நேரத்தில் என் மனைவி திட்ட ஆரம்பித்தாள். திட்டிக் கொண்டே என் மனைவியின் மீது கையையும் ஓங்கினாள். நான் அங்கு சென்றபோது என் அக்கா அந்த ரகசியத்தை சொல்லி என்னை தன் பக்கம் இழுக்க முயன்றாள். ஆனால் இதையெல்லாம் பார்த்து என் அக்கா கோபத்தால் பொங்கி எழுந்தாள். பின்பு கோபத்தில் என் அக்காவை தள்ளி வீட்டை விட்டு வெளியேற்றினேன். அக்கா சத்தமிட்டு கத்தினாள். ஆனால் நான் அவள் சொன்ன எதையுமே கேட்கவில்லை. என் தங்கையும் அம்மாவும் என்னை தடுக்க முயன்றனர். ஆனால் நான் உங்களில் யாராவது போக வேண்டும் என்றால் நீங்கள் போகலாம் என்று சொன்னேன். என் அம்மா ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தனர். இந்த காட்சியை கண்டு அவர் படுக்கையில் படுத்து விட்டார். என் தங்கை இப்பொழுது அமைதியாக நாள் முழுவதும் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். யாரிடமும் பேசவில்லை.
அம்மா மனசோர்வடைந்து கட்டிலில் படுத்திருந்தார். நான் என் மனைவிக்கு சேவை செய்வதில் மும்மரமாக இருந்தேன். நான் முழுவதும் கவனித்துக் கொண்டிருந்தேன். இப்படி எவ்வளவு பன்னீரை சாப்பிடுகின்றது என்று எனக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் பிறகு இந்த விஷயம் தனக்காகவே என் மனதிலிருந்து நீங்கிவிடும். எனக்கு அது நினைவால் இருக்காது. இப்பொழுது எனக்கு பகலாகவும் இரவாகவும் இருப்பதில் எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. எனக்கு என் மனைவியை பற்றி மட்டுமே கவலை இருந்தது. நான் ஒவ்வொரு நேரமும் அவளுடன் இருக்க விரும்பினேன். அவளுடன் இருப்பதை தவிர இந்த உலகில் எனக்கு வேறு எதுவுமே பிடிக்கவில்லை. எனக்கு ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவருக்கு சூனியம் மந்திரம் பற்றி அறிவு அதிகம் இருந்தது. ஏனென்றால் அவர் ஒரு சாமியாரின் சீடராக இருந்தார். அவரை சந்தித்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அவருடைய பேச்சில் நான் மூழ்கி போனேன். அவர் என்னை அவருடைய சாமியாரிடம் அழைத்துச் சென்றார். அவரை சந்தித்ததிலும் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. இப்பொழுது என் மனைவியை சந்திக்கும் ஆர்வம் என் மனதில் கொஞ்சம் குறைந்தது போல் உணர்ந்தேன். அன்றிரவு நான் கடையிலிருந்து நீண்ட நேரம் வேலை செய்தேன். இல்லை என்றாலும் நான் தினமும் மாலை வந்ததும் சீக்கிரமாக வீடு திரும்புவேன். இன்றும் நான் வீட்டிற்கு வந்தபோது என் மனைவி வழக்கம் போல் எனக்காக காத்திருந்தாள். நான் அவளிடம் பன்னீர் பையை கொடுத்துவிட்டு ஓய்வெடுக்க என் அறைக்கு சென்றேன். இன்று எனக்கு தூக்கம் வரவில்லை. மாறாக என் அம்மா மற்றும் அக்காவுடன் நான் எப்படி நடந்து கொண்டேன் என்ற உணர்வு இருந்து இதையெல்லாம் நினைத்து கொண்டே நான் கண்களை மூடி படுத்திருந்தேன். பிறகு ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. என் மனைவி நள்ளிரவில் படுக்கையிலிருந்து எழுந்து என்னை கவனமாக பார்த்தாள். நான் தூங்குகின்றேன் என்று அவள் உறுதியாக நம்பியதுடன் அவள் படுக்கையிலிருந்து எழுந்து அறையை விட்டு வெளியே சென்றாள். என் மனைவி எங்கே போகின்றாள் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் படுக்கையிலிருந்து எழுந்து அவள் பின்னால் நடந்து சென்றேன். அவள் அறையை விட்டு வெளியே வந்து சமையலறைக்குள் சென்றாள். நான் மெதுவாக அடியெடுத்து வைத்து அவள் பின்னால் சென்றேன். அவள் சமையல் அறைக்குள் சென்று கதவை உள்ளே பூட்டி கொண்டாள். நான் வெளியே நின்று மறைந்திருந்து உள்ளே பார்க்க ஆரம்பித்தேன். உள்ளே இருந்த காட்சியை கண்டவுடன் என் காலடியில் இருந்த பூமி நிலவ தோண்டியது. அப்போது மனைவி விளக்குகளை எல்லாம் எரிய விட்டு கொண்டிருந்தாள். அதற்கு நடுவில் அமர்ந்து விசித்திரமான மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்தாள். அதோடு அவள் பன்னீரை எரிய வைத்துக் கொண்டிருந்தாள். அவள் மிகவும் கோபமாக குலுங்கி கொண்டு பன்னீரின் மீது எதையோ ஊற்றி கொண்டிருந்தாள். சாதாரண மனிதனால் இதை பற்றி நினைக்க கூட முடியாது. இதையெல்லாம் பார்த்து எனக்கு பயமும் பதற்றமும் ஏற்பட்டது. நான் அங்கிருந்து விரைவாக என் அறையில் படுத்து கொண்டேன். பின்பு காலையில் நான் எழுந்து பூஜை செய்ய கோயிலுக்கு சென்றேன். தலை குனித்து என்னுடைய தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டேன். கடவுளே எனக்கு உதவுங்கள் என்று வேண்டிக் கொண்டேன். பிறகு நான் மீண்டும் என் நண்பனிடம் சென்று எல்லாவற்றையும் அவனிடம் சொன்னேன். என் நண்பன் என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டான். பிறகு அவன் எனக்கு சொன்னதை கேட்டு என் காலடியில் இருந்து அப்போது பூமி விலகியது போல் எனக்கு தோன்றியது. அது வேறு யாருக்கும் இல்லை, எனக்காக செய்கின்றாள். இதை கேட்டவுடன் நான் உயிர் பிரிந்தே போனது போல் தோன்றியது. நான் என் நண்பனிடம் உனக்கு உறுதியாக தெரியுமா என்று கேட்டேன். அதற்கு அவன், உன் மனைவி உனக்கு கருப்பு மாந்திரிகம் செய்து உன்னை தன் வசப்படுத்த விரும்புகின்றாள் என்று கூறினார் என்று எனக்கு நிச்சயமாக தெரியும். இந்த கருப்பு மாந்திரகத்தின் காரணமாக நீ எப்போதும் உன் மனைவியை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பாய். உன் அம்மா மற்றும் அக்காவிடம் மோசமாக நடந்து கொண்டிருந்தாய் என்று சொன்னான். இதையெல்லாம் கேட்ட பிறகு கடந்த ஒரு வருடமாக நான் செய்ததெல்லாம் என் மனைவியின் கருப்பு மாந்திரிகத்தால் தான் என்று எனக்கு புரிய வந்தது. நான் அனைத்தையும் என் நண்பனிடம் சொன்னேன். அவன் எனக்கு ஒரு பாட்டிலில் தண்ணீரை கொடுத்து, இந்த தண்ணீரை நீ தினமும் குடி, இதை நான் சாமியார் கொடுத்தார், இதை குடிப்பதனால் உன் மீது எந்த கருப்பு மாந்திரகத்தின் விளைவும் இருக்காது என்று சொன்னான். அதோடு நீ பூஜை வழிபாடும் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அவன் சொன்னதை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். தண்ணீர் பாட்டிலுடன் வீட்டிற்கு வந்தேன். அப்போது பூஜை வழிபாடும் செய்ய தொடங்கினேன். இப்பொழுது அவள் செய்த மாந்திரகத்தின் விளைவு என் மீது கொஞ்சம் குறைந்திருப்பதை நான் உணரத் தொடங்கினேன். இப்பொழுது நான் தினமும் இரவில் பன்னீர் வாங்கும் வேலையை செய்தேன். சமையல் அறைக்குள் சென்று அவள் என்ன செய்கின்றாள் என்று பார்த்தேன். அவள் கருப்பு மாந்திரகத்தை அதிகப்படுத்தியிருந்தாள். ஆனால் அதன் தாக்கம் என் மீது குறைந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் நான் என் அம்மாவின் அறைக்கு சென்று அவள் மிகவும் காய்ச்சலில் இருந்தாள். அம்மாவுடன் பேச முயன்றேன். என் தங்கை என்னை தடுக்க முயன்றாள். நான் கெஞ்சியதால் என் அம்மா சைகை செய்து பேசு என்று சொன்னார். நான் என் அம்மாவிடம் நடந்த அனைத்தையும் சொன்னேன். அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டேன். என் அம்மா, மகனே, நான் உன் அம்மாவாக இல்லாவிட்டாலும் உன்னை ஒருபோதும் மன்னித்திருக்க மாட்டேன். ஆனால் நான் என் மீது கோபமாக இல்லை, உன் மீது எனக்கு கோபம் இல்லை என்று சொன்னார். நான் அம்மாவை கட்டி அணைத்து கொண்டேன். மேலும் அம்மா, அக்காவையும் வீட்டிற்கு மீண்டும் அழைத்து வர விரும்புகின்றேன் என்று சொன்னேன். அம்மா, உன் அக்காவையும் திரும்ப அழைத்து வருவேன் என்று சொன்னாள். பிறகு நான் அம்மாவிடம், ஏன் எனக்கு இவ்வளவு வயது அதிகமான பெண்ணை திருமணம் செய்து வைத்தீர்கள்? அவள் வீட்டில் என்னென்ன செய்கின்றாள் என்று உங்களுக்கு தெரியுமா என்று சொன்னார். அம்மா, மகனே, உன் அப்பாவுக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் இறப்பதற்கு முன் உன் அப்பாவிடம் தன்னுடைய ஒரு மகளுக்கு தன் மகனுடன் திருமணம் செய்து வைப்பதாக வாக்குறுதி வாங்கினார்.
உன் அப்பா இறந்த பிறகு அவருடைய அந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்ற வேண்டியிருந்தது. அதனால்தான் அந்த பெண்ணுடன் உனக்கு திருமணம் செய்து வைத்தேன் என்றார். நான் மீண்டும் என் அம்மாவை கட்டி அணைத்து நான் கோபத்தில் உங்களை தவறாக புரிந்து கொண்டேன் என்று சொன்னேன். அம்மா என்னை தட்டி கொடுத்து என் கண்ணீரை துடைத்து நாளை உன் அக்காவை அழைத்து வரோம் என்றார். அன்றிரவு மீண்டும் என் மனைவி சமையலறைக்கு சென்றாள். வழக்கம் போல் நான் அவளுக்கு பின்னால் சென்றேன். நான் மறைந்திருந்து அவளை பார்த்து கொண்டிருந்தேன். பின்பு என் கண் மீது அவள் என்னை பார்த்து விட்டாள். பின்பு சத்தமாக அழ ஆரம்பித்தாள். பிறகு அவள் என் ரகசியத்தை வெளிப்படுத்தி அழ ஆரம்பித்தாள். உங்களை பெறுவதற்காக நான் எல்லாவற்றையும் அழித்து விட்டேன் என்று அவள் சொல்லிக்கொண்டே அலறிக் கொண்டிருந்தாள். இதற்கெல்லாம் நான் பயந்தேன். நான் விரைவாக அந்த சாமியார் கொடுத்த தண்ணீரை கொண்டு அவள் மீது தெளித்தேன். அவள் மயங்கி விழுந்தாள். காலையில் என் மனைவிக்கு நினைவு வந்தபோது அழத் தொடங்கினாள். பிறகு நான் இதையெல்லாம் எதற்காக செய்தாய் என்று அவளிடம் கேட்டேன். அதற்கு அவள், நான் என் வாழ்க்கையில் எப்போதுமே தனியாகத்தான் இருப்பேன். என் அப்பா நான் சிறியவளாக இருந்தபோதே என்னை தனியாக விட்டு சென்று விட்டார். அம்மாவும் இறந்து விட்டார். என் கணவருக்கும் என்னை பிடிக்கவில்லை என்று என் மாமியாரும் நாத்தனாரும் எனக்கு துன்பம் கொடுத்தார்கள். அவர்களுக்கு வேலை செய்வது கூட சரியாக அமையவில்லை. யார் பொறுத்து கொள்வார்கள்? ஒரு பையனை விட வயது அதிகமான ஒரு பெண் மாமியார் மற்றும் கணவனின் கொடுமையால் பாதிக்கப்பட்டிருந்தாள். அவள் மிகவும் கவலையுடன் இருந்தாள். என் தோழி ஒருத்தி ஒரு சாமியாரிடம் போகலாம் என்று என்னை அழைத்து சென்றாள். அந்த சாமியார் அந்த சடங்குகளின் மூலம் உன் கணவரை உன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். பிறகு நான் அந்த சடங்கை செய்ய ஆரம்பித்தேன். என் கணவர் என்னுடையவராக மாறத் தொடங்கினார். நீண்ட காலம் நடந்தது. ஆனால் பிறகு என் கையிலிருந்த எல்லாம் நழுவ ஆரம்பித்தது. என் மனைவி அழுது கொண்டே எல்லோரிடம் மன்னிப்பு கேட்டாள். நான் என் மனைவியின் கண்ணீரை துடைத்து, இது தவறு இல்லை, என்னுடைய தவறுதான் என்று சொன்னேன். நான் என் மனைவியை மன்னித்து விட்டேன். என் அம்மாவும் சகோதரிகளும் கூட என் மனைவியை மன்னித்து விட்டார்கள். சில நாட்களுக்கு பிறகு என் அக்காவிடம் மன்னிப்பு கேட்டு அவரை வீட்டிற்கு அழைத்து வந்தேன். இப்பொழுது நான் என் மனைவியை வெறுக்கவில்லை, ஆனால் மனதார ஏற்றுக்கொண்டு விட்டேன். இந்த விஷயங்கள் அனைத்தையும் நான் முன்பே புரிந்து கொண்டிருக்க வேண்டும். என் மனைவி இந்த வேலையை செய்ய வேண்டிய தேவையே இருந்திருக்காது. நான் அவளிடம் தள்ளி இருந்ததாகத்தான் அவள் என் மீது இருந்த பாசத்தில் என்னுடையவராய் ஆக வேண்டும் என்று அவள் ஆசைப்பட்டிருக்கின்றாள். அதன் விளைவாகத்தான் இப்போது நடந்தது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thanks for.